Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா சினிமாவில் பரபரப்பாக ஒரு செய்தி இல்லையே, அமைதியாக இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு அதிரடியான அறிவிப்புகள் வந்திருக்கு. அதில் ஒன்று சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய Coolie அந்த படத்தினுடைய ஒரு அப்டேட்டு. அடுத்து Ajith Kumar அவர் நடிப்பில் விரைவில் வெளிவர இருக்கிற Good Bad Ugly இந்த படத்தின் ஒரு அப்டேட். இது ரெண்டும் வந்து ஒரு சேர வந்திருக்கு. இதில் அஜித்தோட குட் பேட் அக்லியோட அந்த அப்டேட்டுங்கிறது சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வந்தது. அதற்கு அடுத்து ரஜினியினுடைய இந்த படத்துக்கான அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, முதல்ல அஜித்தோட அந்த Good Bad Ugly அந்த அப்டேட் என்னங்கிறத பார்ப்போம். இந்த படத்தினுடைய டீசர் எப்போ வரும் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அவங்க ஒரு வீடியோவாக விட்டுருக்காங்க. 20 நிமிட 20 நொடி வீடியோ அது. அந்த வீடியோவில் அஜித் ஃபேஸ் எல்லாம் காட்டல, ஜஸ்ட் வந்து ஒரு அறிவிப்பு 20 செகண்டில் வந்து ஒரு சின்ன வீடியோ. அதில் வருகிற பிப்ரவரி 28ஆம் தேதி Good Bad Ugly படத்தினுடைய அஃபிஷியல் டீசர், முதல் டீசர் வந்து வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த அப்டேட். இதில் குட் பேட் அக்லியில் ஏற்கனவே வந்து ஹீரோயின் யாருங்கிறத சொல்ல ஒரு சின்ன கிளிம்ஸ் ஒன்று விட்டுருந்தாங்க. அது த்ரிஷா தான். அதான் எல்லாருக்குமே தெரியுமேப்பா, இது என்ன புதுசாக ஒரு அப்டேட் அப்படிங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் சப்புன்னு போயிடுச்சு ரசிகர்களுக்கு. அது அதை மனசில் வச்சுக்கிட்டாங்களா என்னவோ. இன்னொன்று ரிலீஸ் தேதியை வந்து நெருங்குது, ஏப்ரல் 10, அதாவது மார்ச் ஒரு மாதம் தான் நடுவில் இருக்குது. அதனால் இப்போ இருந்தே வந்து அந்த டெம்போவை அப்படியே மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு பிளானோட இந்த குட் பேட் அக்லியினுடைய ப்ரொமோஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்திருக்கிறது டீசருக்கு ஒரு ப்ரொமோஷன், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சிங்கிள் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரெய்லர் இருக்குது, செகண்ட் சிங்கிள் இருக்குது. இன்னும் படத்தில் எத்தனை பாட்டு இருக்கோ அத்தனையும் தனித்தனியாக வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது ஏப்ரல் 10 வரைக்கும் இந்த ப்ரொமோஷனை வந்து அவர்கள் தொடர்வார்கள் அப்படின்னு தெரியுது. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, இந்த வீடியோ ப்ரொமோஷன் வீடியோ இருக்க, இதுக்கே வந்து மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்காங்க அஜித் ரசிகர்கள். இனத்து தெறிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட அது மிகையல்ல. அந்த அளவுக்கு பார்த்து ரசிச்சிருக்காங்க, பரவசப்பட்டிருக்காங்க. அதற்கு அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போதே வந்து அவங்களுடைய உற்சாகம் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த படத்தை ஏன் அவ்வளோ வெறித்தனமாக வெயிட் பண்ணுறாங்க இந்த படத்துக்காக அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரிய. காரணம் என்னென்னா, இந்த விடாமுயற்சி ஒரு வித்தியாசமான முயற்சியாக வந்தது. அது வந்து அனைத்து தரப்பு, அதாவது அனைத்து அஜித் ரசிகர்களுக்கும் பிடித்தமானதாக இருந்தான்னா ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து ஒரு சின்ன அதில் ஒரு ஏமாற்றம் இருந்துச்சு. இன்னும் கூட நான் ஒரு பரபரப்பான ஒரு அதிரடியான ஒரு படமாக இல்லாமல் போச்சே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருந்தது. தவிர அவங்களும் கூட பிறகு கன்வின்ஸ் ஆகிட்டு இந்த படம் நல்ல படம் தான், இந்த நேரத்துக்கு தேவையான படம் தான் அப்படிங்கிற ஒரு முடிவோட போய் ரெண்டாவது முறை படத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இந்த குட் பேட் அக்லிக்கு என்ன இவ்வளோ டிமாண்ட் அப்படின்னா, அந்த படத்தில் ஒரு சின்ன ஏமாற்றம் இருந்தில்ல, ஏற்கனவே இந்த படம் வேறு அதிரடியான மாஸ் அட்ராக்ஷன், சரியான ஒரு ஹீரோயிசம், இதெல்லாம் வந்து அவங்க ஒரு டைரக்டரே வந்து சொல்லிட்டாரு அவர். அதனால் வந்து இப்போ ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு பெருசாயிடுச்சு. வழக்கமான அல்லது அவர்கள் விரும்புகிற ஒரு அஜித் படமாக இந்த Good Bad Ugly இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அதற்கேற்ற மாதிரி தான் இந்த காட்சிகள், இந்த ப்ரொமோஷன் ஸ்டைலு எல்லாமே இருக்கு. நீங்கள் விடாமுயற்சிக்கு இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. அவங்க வந்து அது எப்படின்னா பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சப்புன்னு ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும், இன்னொரு அடுத்து இது வரப்போகுது அப்படின்னுவாங்க. பெரிய எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருப்பாங்க, ஒன்று அது தள்ளி போயிடும். இப்படித்தான் வந்து விடாமுயற்சிக்கான அப்டேஷன், அதாவது அந்த ப்ரொமோஷனுங்கிறது நடந்துகிட்டு இருந்தது. அப்டேட்டும் சரி அல்லது ப்ரொமோஷனும் சரி, ரசிகர்கள் வந்து ஒரு ஏமாற்றத்திலே வச்சிருக்கிற மாதிரி தான் அந்த படம் இருந்தது. இப்போ இதையெல்லாம் சரி கட்டுற மாதிரி இதுக்கு வட்டியை முதலமாக சேர்த்து ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த படம் அமையும் அப்படிங்கிறதால ரசிகர்கள் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ இருக்கிற இந்த நிலை, இந்த ஈகர்னஸ் தொடர்ந்தால் Good Bad Ugly வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை படைக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா அஜித் படங்களுக்கு இந்த மாதிரியான அந்த வெயிட்டிங் இருக்கு பாருங்க, அது வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் கொடுக்கும். நீங்கள் வலிமைக்கு எப்படி இந்த ஓப்பனிங் கிடைச்சதுன்னா அதனால தான் வலிமை அப்டேட் அப்படின்ற அந்த ரெண்டே ரெண்டு வார்த்தை ஒரு வருஷத்துக்கு மேலே படாத பாடுபட்டுச்சு. அது அரசியல்வாதிகளையும் விட்டு வைக்கல, அல்லது கிரிக்கெட்டர்ஸையும் விட்டு வைக்கல, வேற யாரும் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் பரவாயில்ல. அது இவன் வந்து அது பேர் என்ன, அமெரிக்க அதிபர் தேர்தல்லையே கூட வந்து வலிமை அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரசிகர்களுடைய அந்த வெறித்தனம் வந்து அதிகமாக இருந்தது. அதனுடைய விளைவு வலிமை வந்து வசூலில், இந்த தமிழ் திரைப்பட வரலாற்றில் தமிழக வசூலில் அது மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை வந்து அந்த படம் எடுத்துச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் இந்த குட் பேட் அக்லியோட ஓப்பனிங் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரியான வேலைகளை படக்குழு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது ஒரு ப்ராமிசிங்கான ஒரு போக்காக தான் தெரியுது. நிச்சயமாக வந்து இந்த Good Bad Ugly ஓப்பனிங்ன்றது ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் மறக்க முடியாத ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ அடுத்த அப்டேட்டுக்கு போவோம். அது நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய Coolie படத்தினுடைய ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பு அண்மையில் தான் வெளியாச்சு. Sun Pictures அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. நாளை காலை, அதாவது நாளைன்னா வியாழக்கிழமை காலையில் 11 மணிக்கு வந்து அது என்ன அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் ஒரு கதாநாயகி, ஒரு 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 ஹீரோயினோட படம் இடம்பெற்றிருக்கு. முகத்தை வந்து அவங்க காட்டல. அந்த ஹீரோயின் யாரு அப்படிங்கிறத தான் ஒரு கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். ரசிகர்கள் அது கீழே வந்து சும்மா கமெண்ட்டை வந்து அள்ளி தெளிச்சுட்டாங்க. இதெல்லாம் ஒரு அப்டேட்டுங்க, இது வந்து யாருன்னு எங்களுக்கு தெரியாதா, அதை முதல்ல தெரியுமே, இது பூஜா ஹெக்டே தானே அப்படிங்கிற மாதிரியான நிறைய கமெண்ட்டுகள் அதில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் முக்கியமானது என்னன்னா, இது பூஜா ஹெக்டேக்காகவா அல்லது வேற ஏதாவது ஒரு கிளிம்ஸ் ஏதாவது ஒன்று விடுறதுக்கான ஒரு ப்ரொமோஷனா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது 11 மணிக்கு தான் தெரியும், நாளை காலை 11 மணிக்கு. இந்த Coolie படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு தியேட்டர் உரிமையாளர்கள் வச்சிருக்கிற எதிர்பார்ப்பு என்னன்னா, இதுவரைக்கும் Tamil Cinema சரித்திரத்தில் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை இந்த படம் தரும். அதே போல வசூலில் ஒரு புதிய ஒரு சிகரத்தை இந்த படம் தொடும். ரஜினி சாருடைய அந்த திரையுலக வரலாற்றில் அந்த 50 ஆண்டுகள் அந்த பொற்கால பயணம் இருக்க, அந்த பயணத்தின் மகுடமாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பல திரையரங்க உரிமையாளர்கள் நம்மக்கிட்ட சொன்ன விஷயம். அதுவும் குறிப்பாக ரஜினியை கடுமையாக விமர்சித்த ஒருவரே கூட நம்மிடம் தெரிவித்தது, இது வந்து விமர்சனங்களுக்கு அப்பால், அவருடைய நிலைப்பாடுகளுக்கு அப்பால் நான் சொல்கிறது, இது மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை படைக்கும் சார், அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, அதற்கான அத்தனை அம்சங்களும் அந்த படத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கே கூட அந்த நம்பிக்கை அந்த படம் கொடுக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கமெண்ட்டாக இருந்தது. இப்போ Coolie படத்துக்கான அந்த அறிவிப்புகள், ப்ரமோஷன்ஸு இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக அவங்க மெல்ல வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த சிக்கிட்டுன்னு ஒரு பாட்டு வந்து பாருங்க, அந்த பாட்டு வர்ற வரைக்கும் வந்து Coolie படத்தை பற்றி பெருசாக யாரும் பேசலை. அந்த பாட்டு வந்து அதில் சூப்பர் ஸ்டார் அவருடைய அந்த ஸ்டெப்ஸு இதெல்லாம் பார்த்த உடனே மிரண்டு போயிட்டாங்க. என்னடா இது, இந்த மனுஷன் இந்த ஒரு மேஜிக் நடத்திக்கிட்டு இருக்காரு, எப்படி இது சாத்தியம் அப்படி எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த Coolie வைப்புங்கிறது ஒரு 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 ரொம்ப நாளைக்கு வந்து அது பேசப்பட்டது. அந்த Coolie வைப்பையே வந்து காலி பண்ணது வந்து Jailer 2ஓட அந்த அறிவிப்பு தான். அதன் பிறகு வந்து Coolie யை பற்றி ஒன்றும் பேசலை, அது அமைதியாக இருந்தது. படப்பிடிப்பு பற்றி அப்பப்போ செய்திகள் வரும், அவ்வளோதான். இப்போ படப்பிடிப்பு குறிப்பாக சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிக்கிற அந்த பகுதிகள் அனைத்தும் படமாக்கப்பட்டு விட்டன. அதுதான் இப்போதைய நிலவரம். மீதி இருக்கிற காட்சிகள் வந்து சில காட்சிகள் தான், அதையெல்லாம் வந்து அவங்க இங்கேயே வந்து படமாக்கும் வேலைகள் இருக்காங்க. விரைவில் அனைத்து பணிகளும் முடிந்து இந்த ஷூட்டிங் நிறைவை பற்றிய ஒரு புகைப்படம் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது அது ஒரு வீடியோவை கூட வெளியிடுவாங்க. இப்போ அடுத்து இந்த படத்துல வந்து இந்த நடிகை வந்து இணைய போறாங்கன்னு இப்போ சொல்ல வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் இல்லை, அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதை வந்து ஒரு வேற ஒரு கோணத்தில் இவங்க ஒரு செய்தியா அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்கு உதவுற மாதிரியான ஒரு வீடியோவை அதை வெளியிடுவார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிதான் வந்து எல்லாரும் சொல்றாங்க.
அல்லது படத்தினுடைய டீசரு அல்லது படத்தினுடைய முக்கியமான ஏதோ ஒரு அறிவிப்பு கூட அது இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஆண்டின் மிகப்பெரிய படங்களான Coolie, Good Bad Ugly இந்த இரண்டு படங்களை பற்றிய அப்டேட்டுகள் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. இந்த அப்டேட்டுகள் பொதுவாக போன ஆண்டு சொன்னீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஏமாற்றமான ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே வந்து அந்த ஏமாற்றத்தை தவிர்க்கிற மாதிரியான படங்களை தான் இவையெல்லாம் அமையும் அப்படின்னு நம்புகிறேன். Good Bad Ugly, அதற்கடுத்து இந்த Coolie படம் வெளியாக போகுது. இரண்டு படங்களுமே வசூலில் வந்து மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதற்கான ஒரு முதல் முன்னோட்டமாக தான் இது எல்லாம் நம்ம பார்க்குறோம்.